பிரதமரின் இல்லந்தோறும் இலவச சூரிய மின் உற்பத்தி திட்டம். 2024ஆம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட இத்திட்டமானது குறைந்த கட்டணத்தில் சூரிய மின் சக்தியுடன் கூடிய வீடுகளை கட்டவும், அவற்றை மேம்படுத்தி நிலையான எதிர்காலத்திற்கான இந்தியாவை உருவாக்கவும் வழிவகை செய்கிறது. வீடுகளில் சூரிய மின்சக்தி உற்பத்தி தகடுகளை நிறுவுவதன் மூலம் வீடுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவதை இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய முயற்சியான இத்திட்டம் 2027 மார்ச் மாதத்திற்குள் 1 கோடி வீடுகளுக்கு சூரிய மின்சக்தி வழங்குவதற்கான தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு 40% வரை மானியம் அளிக்கப்படுகிறது. சராசரியாக ஒரு வீட்டிற்கு 77,800 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: குறைந்த கட்டணத்தில் புதுப்பிக்கத்தக்க மின்சாரம், குறைவான எரிசக்தி செலவுகள், குறைக்கப்பட்ட கரியமில வாயு உமிழ்வு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பயன்பாட்டை ஊக்குவித்தல், அரசுக்கு ஏற்பட்டுள்ள குறைந்த மின்சார செலவுகள். இத்திட்டத்திற்கான மானியத்தை பெற தேசிய இணையதளம் நேஷனல் போர்ட்டல் மூலம் விண்ணப்பிக்கலாம். அரசின் அதிகாரபூர்வ தகவல்களுக்கு எங்களை ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.